கிருஷ்ணகிரி கிழக்கு மற்றும் மேற்கு நகர திமுக சார்பில் நடத்தப்பட்ட ஆடவர்களுக்கான கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு 40,000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கினார் மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்.எல்.ஏ. கிருஷ்ணகிரி பாப்பரப்பட்டி பகுதியில் கிழக்கு மற்றும் மேற்கு நகர திமுக சார்பில் நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம், ரஹ்மான் ஷரீப் மற்றும் வேலுமணி ஆகியோர் தலைமையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளினை முன்னிட்டு ஆடவர்களுக்கான கைப்பந்து போட்டி நடத்தப்பட்டது. 28 அணிகள் கலந்து கொண்ட இந்த போட்டியில் இறுதிப் போட்டிக்கு தகுதியான அறிஞர் அண்ணா மற்றும் அர்னால்டு பாய்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டியை கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்.எல்.ஏ. துவக்கி வைத்தார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இறுதிப் போட்டியில் முதல் இரண்டு சுற்றுகளையும் கைப்பற்றி அர்னால்டு பாய்ஸ் அணி வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த அணிகளுக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் பரிசுகளை வழங்கினார். அதன்படி முதல் பரிசை வென்ற அர்னால்டு பாய்ஸ் அணிக்கு 40,000 ரூபாய் ரொக்க பரிசு மற்றும் கோப்பினையும், இரண்டாம் இடம் பிடித்த அறிஞர் அண்ணா அணிக்கு 30,000 ரூபாய் ரொக்க பரிசும், மூன்றாம் இடம் பிடித்த அணிக்கு 20,000 ரூபாயும், நான்காம் இடம் பிடித்த அணிக்கு 10,000 ரூபாயும் பரிசையும் மாவட்ட செயலாளர் மதியழகன் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார்.
முதல் பரிசு, இரண்டாம் பரிசு வென்றவர்களுக்கு அண்ணன்
அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக முதல்வர், முதல்வருக்கெல்லாம் முதல்வராக கிருஷ்ணகிரி நகரத்தை கிழக்கு மேற்கு இரண்டு நகரமும் சேர்ந்து
One more point goes to Arnold Brothers.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.